கடலைப்பருப்பு சுசியம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். தொடும்போதே சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். அப்படி போண்டா போண்டா பிக்கிற மாதிரி இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். சின்ன வயசில் இதே மாதிரி தான் சாப்பிட்ருக்கோம், ஞாபகம் இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கடலைப்பருப்பு சுசியம் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் வந்து மேல் மாவுக்காக ஒரு கப் பச்சரிசி இந்த ஆழாக்கால, கால் கப்பு உளுந்து ரெண்டும் ஒன்றா போட்டு அலசிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அடுத்ததாப்பில் கடலைப்பருப்பு ஒரு கப் அதே அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அலசிட்டு ஊற வச்சுக்கலாம். இதையும் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை கழுவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ கடலைப்பருப்பில் தண்ணி ஊற்றி வச்சுட்டோம். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். இது வேக வைக்கும்போது பார்க்கலாம். ஒரு டூ ஹவர்ஸ் ஆகட்டும். இப்போ அரிசியையும் உளுந்தையும் கழுவிட்டேன். நாலு தடவை கழுவிட்டு இப்போ நல்ல தண்ணியை ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இதையும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கடலைப்பருப்பு ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சு ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கர் மூடியாச்சு. இப்போ விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கடலைப்பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு நான் வந்து ஃபேன் காற்றுல உணர வச்சுருக்கேன். நான் எப்பயுமே இப்படி தான் செய்வேன். நல்லா தண்ணி இல்லாமல் உணர்ந்த பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதோடு இல்லாமல் ஒரு வாரம் பத்து நாள் கெடாமல் இருக்கும். இது வந்து கடலைப்பருப்பு சுசியை வந்து தண்ணியோடு வச்சு நான் சேர்த்து அரைச்சி வெல்லத்தை போட மாட்டேன் எப்பயுமே. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். நம்ம இப்போ அரைச்சாச்சு. இந்த ஜா பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மாவு ரெண்டு தடவையாக போட்டு மிக்சியில் அரைச்சாச்சு. இது கால் கிலோ கடலைப்பருப்பு. இதில் ஒரு மூணு ஏலக்காவும் போட்டு நீங்கள் அரைச்சிக்கிட்டுக்கலாம். என்கிட்ட ஏலக்காய் பொடி தனியாக இருக்குது, அதனால் நான் போடலை. இப்போ இந்த மாவில் நம்ம வெல்லம் காய்ச்சி ரெடி பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், கடலைப்பருப்பு சுசியத்துக்கு இப்போ நம்ம வெல்லம் வந்து ஒரு இரநூத்தம்பது வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வெல்லம் கொதித்து ஃபஸ்ட்டு வடிகட்டிக்கலாம். ஏலக்காய் ஒரு ஸ்பூன் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தூளை போட்டுக்கலாம். சர்க்கரையோடு அரைச்சி வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். வடிகட்டி வச்சாச்சு. இப்போ ஒரு வாணல் வச்சுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து அரை மூடி வச்சுருக்கேன், அதை வறுத்துக்கலாம்.
தேங்காய் நல்லா வறுத்துக்கிட்டா ஒரு வாரம் கூட வெளியில் வச்சுக்கலாம். அந்த பூரணத்தை ஒரு மாதம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நான் எப்பயுமே ஒரு மாதம் வச்சு செஞ்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம சுசியம் பண்ணிட்டா மீதி இருக்கிற மாவை வச்சு கொழுக்கட்டை வேறு ஏதாவது பண்ணிக்கலாம். போலிக்கு கூட உள்ளே தட்டிக்கலாம். அந்த அளவுக்கு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நெய்யில் வறுத்துருங்க. அதுக்கப்புறம் கடலை பருப்பையும் நல்லா வறுக்கணும். லேசாக சிம்மில் வச்சு நல்லா வறுத்த பிறகு தான் வெல்லத்தை ஊற்றணும். அப்போ தான் நல்லா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். வெளியில் சுசியமே ஒரு வாரம் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் இருக்குது. இந்த டைமில் நம்ம வந்து கடலைப்பருப்பு மிக்சியில் அரைச்சி வச்சு போட்டுக்கலாம். இதோட தேங்காயோட சேர்த்து நல்லா லேசாக ஒரு கிளறு கிளறிக்கலாம். இப்போ இதில் ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். வெல்லம் ஊற்றும் போது கரைஞ்சிரும். நல்லா உப்பு எப்பயும் போட்டாலே ஸ்வீட்டுக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். நான் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கிறேன். ஏற்கனவே ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டேன். அஞ்சு நிமிஷமாவது இந்த மாவை நல்லா வருங்க. அப்போ தான் அது கெடாமல் இருக்கும் பூரணம். இப்போ நம்ம ஒரு ஆறு நிமிஷமாக இதை வறுத்துருக்கோம். இப்போ ஏழாவது நிமிஷமே ஆயிடுச்சு. இப்போ வந்து வெல்லத்தை ஊற்றிக்கலாம். வெல்லம் சரியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கட்டியாயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு உருண்டை பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சுசியம் பண்ணலாம். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பண்ணும்போது நல்லா நல்லா பலகாரம் நல்லாயிருக்கும். நாலு படம் வரும். இந்த வாரம் பசங்க தீபாவளிக்கு வந்து சாப்பிட்டு எல்லாம் நிறையா பண்டம் இருக்கும். அடுத்த சண்டே பார்த்திங்கன்னா ஒன்றும் இருக்காது. அந்த டைமில் வந்து மீதி சூசி மாவு எடுத்து இந்த கலந்துக்கிற மாவு எடுத்து நம்ம இட்லி மாவு வச்சு சுசியம் பண்ணிக்கலாம். இட்லி மாவில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு போட்டுங்க, சூப்பராக வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மாவு ஆறிடுச்சு. நான் உருண்டை பண்ணிக்கிட்டேன். இப்போ ஒரு ஒன் ஹவர் ஃபேனில் ஆறட்டும். மீதி மாவை வச்சுருக்கேன். இது இன்னொரு நாளைக்கு செஞ்சுக்கலாம், அதுக்காக நான் வச்சுருக்கேன். இது இருபத்தஞ்சி உருண்டை வந்திருக்கு. கால் படி கால் கிலோவுக்கு ஐம்பது உருண்டைக்கு கிட்ட வரும், நாற்பத்தஞ்சு வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடலைப்பருப்பு உருண்டையெல்லாம் நம்ம சுசியத்துக்கு உருட்டி வச்சுருந்தோம். இப்போ ஒரு பத்து நிமி ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே காய வச்சுட்டேன், ஆற வச்சுட்டேன், அதாவது ஃபேனில். இப்போ நம்ம ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ இந்த மாவு வந்து ஒரு கப்பு அரிசி பச்சரிசியும் கால் கப்பு உளுந்தும் அரைச்சிருக்கேன். இந்த மாவில் லைட்டாக கொஞ்சம் தண்ணி கலந்துருக்கேன். இந்த தண்ணி கலக்காத அப்படியே மாவுன்னா நம்ம வெள்ளையப்பம் கூட செய்யலாம். செட்டிநாடு வெள்ளை பணியாருன்னு சொல்லுவாங்க, அது கூட செஞ்சால் சூப்பராக வரும். இப்போ இந்த மாவில் லைட்டாக தண்ணி விட்டு கலந்துருக்கேன். இப்போ நம்ம இதில் முக்கி எண்ணெயில் போடுவோம்.
நம்ம பெரட்டி விட்டாச்சு. நான் ஒரு அஞ்சாறு ஆறு போட்டிருக்கேன். நீங்கள் வானல் எப்படி அளவோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா போடணுன்னு அவசியம் இல்லை. இது மாதிரி சூப்பராக வருது பாருங்கள். நல்லா இது சாப்பிடவே சூப்பராக இருக்கும். இது போக வாரம் நடந்து காலியாகிடும், கொஞ்ச நேரத்துலேயே காலியாகிடும். நான் இது சேனலுக்காக தான் போடுறேன். இப்போது தீபாவளி அன்னைக்கு செய்யறதுக்காக நான் வச்சுருக்கேன். இப்போ எடுத்துக்கலாம். ஃபுல்லாக செஞ்சு எடுத்தாச்சு. மிச்சம் கொஞ்சமாக மாவு ரெண்டு கரண்டி, இன்னும் ஒரு நாலு போடுற மாதிரி இருக்குது. இதை நீங்கள் தோசை மாவு ஏதாவது கலந்துக்கலாம். இதை பாருங்கள். அதே போல் இந்த சுசியை சுட்ட பிறகு எண்ணெய் கொஞ்சம் எல்லாம் மாவெல்லாம் ஒட்டி கலர் கலர் ஆகிடும் கொஞ்சம். அதனால் கடைசியாக எப்பயுமே இந்த பலகாரத்தை நான் செய்ய வச்சுப்பேன். இப்போ வாங்க பார்க்கலாம். எல்லாம் சுட்டாச்சு.